எல்லாருக்கும் மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? நம்ம பாஜக மகாராணி ஸ்ரீமதி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு தெரியுமா, அவர்கள் ஒரு பெரிய அட்வொகேட். பெண்களின் பலம்காக என்ஜிஓ மற்றும் தாமரை சக்தி ட்ரஸ்ட் கூட ஓபன் பண்ணிட்டாங்க. கடந்த ஏழு வருஷமா நம்ம வாணிதி அக்கா மக்களை சேவை மன்றம்ல ஹேண்ட்லூம் ப்ரமோஷன் ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. செவன்டி பர்சன்ட் மகளிர் கைத்தறி தொழில்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு நூல் நம்ம கைத்தறி சாடி, கைத்தறி ஃபேப்ரிக்ல ஒரு கதை சொல்லிட்டு இருக்காங்க. படைப்பாற்றல், ஹார்ட் ஒர்க், நம்ம கலாச்சாரத்தோட கதை. கைத்தறி நம்மளோட அடையாளத்தின் துணி. நம்ம எல்லாம் பெருமையா கைத்தறி தினம் நேஷனல் ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் கொண்டாடுறோம். I believe that each handloom fabric, each handloom sari is as unique as our fingerprint. Our fingerprint, our fingerprint is very, very unique. No two fingerprints are alike. அதே மாதிரி no two handloom products will be alike. Handloom products' uniqueness lies in its imperfection. I believe that when we are buying and supporting handloom products, not only we are conserving our rich culture, history and past, but we are simultaneously also supporting our empowering our great future. What Vanathi Akka said, இன்னைக்கு அவர் என்ன சொன்னாங்க எல்லாம் ஜஸ்ட் உங்க மனசுல டச் ஆகும். ஏன்னா ரொம்ப நிஜமா சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் இப்போ யூஎஸ்ல என்ன படம் போயிட்டு இருக்கு, என்ன படம் ரிலீஸ் ஆக போற நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா எந்த போடு அதுக்கு ரூட் எங்கே நம்ம அதிகமா ஆளுக்கு தெரியாது. எனக்கு கூட ஆக்கா போட்டாச்சு அந்த சாடி is from Goa, எனக்கு தெரியல. நான் என்ன சொல்றேன், டுடேஸ் ஜெனரேஷன் நம்ம கண்டிப்பா ப்ரோக்ரஸ் பண்ணிக்கலாம். வெஸ்டர்ன் வேர்ல்ட்ல என்ன போயிட்டு இருக்கு அது அது மேல கண்டிப்பா ஒரு கண்ணு போட்டு பார்க்கலாம். ஆனா let's not forget our own roots. கண்டிப்பா நீங்க இங்கிலீஷ் பேசுறீங்க, என்ன வேணும் செய்யுங்க. ஆனா பர்கர் சாப்பிடுங்க, பீட்சா சாப்பிடலாம், நோ ப்ராப்ளம். ஆனா நம்ம பிரியாணிக்கு, நம்ம இட்லி சாம்பாருக்கு கூட அதை தான் லவ் கொடுக்கணும்.
நீங்க இங்கிலீஷ் பேச எவ்வளோ பெருமையா ஃபீல் பண்ணீங்க, அது டெஃபினெட்லி அக்செப்டட். ஆனா உங்க குழந்தை தமிழ் தெரியாது, தமிழ் புரிய மாட்டேன், தமிழ் பேச முடியாது, தமிழ் ரைட் பண்ண முடியாது, அதை ஒத்துக்க கூடாது. We should be proud of our culture. இப்போ என் இரட்டை குழந்தைகள் ரெண்டுமே இப்போ அவருக்கு என்ன எல்லாம் பாஷா பாஷங்கள் எல்லாம் இப்போ புரிஞ்சுது. நான் அவர் சேர்ந்து தமிழ்ல பேசுறேன், ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில். அப்புறம் என் ஃபேமிலிக்கு தமிழ் தெரியாது, என் அம்மா அப்பாவுக்கு, ஏன்னா நான் குஜராத்தி. ஸோ நான் அவர் சேர்ந்து குஜராத்தில பேசுறேன். அப்புறம் என் ஹஸ்பண்டோட ஃபேமிலி தெலுங்கு, அவங்க அம்மா அப்பாவுக்கு ஸ்ட்ரிக்ட்லி தெலுங்கு மட்டும் தெரியும். ஸோ அவர் தெலுங்குல கூட பேசுறார். ஸோ என் குழந்தைகளுக்கு இப்போ ரெண்டு வயசு வருஷத்துல ரெண்டு வருஷ வயசுல அவங்களுக்கு மூணு லாங்குவேஜஸ் ஏற்கனவே தெரியும். நான் அவருக்கு இங்கிலீஷ் சொல்லவே இல்லை, அவருக்கு இங்கிலீஷ் அவ்வளோ தெரியாது. எனக்கு அது I don't feel ashamed of it. ஏன்னா நான் இந்தியாவில் இருக்கேன், பாரத் மாதா கி ஜெய், என் கண்ட்ரி. நான் ரொம்ப பெருமையா நம்ம மதர் டங் பேசலாம். You can teach everything to your kids, but simultaneously நம்ம கல்ச்சர் பற்றி, நம்ம ஸ்லோகம், நம்ம மந்த்ரா அவர் பற்றி அவருக்கு கண்டிப்பாக சொல்லணும். என் குழந்தைகளுக்கு ஹனுமான் சாலிசா, அச்சுதம் கேசவம் அதெல்லாம் சாங்ஸ் யூடியூப்ல ரொம்ப இஷ்டம். அவருக்கு சூப்பர்மேன், அயர்ன்மேன், ஸ்பைடர்மேன் தெரியாது, அவருக்கு ஹனுமான் தெரியும். ஏன்னா நம்ம உலகத்துல முதல்ல முதல் சூப்பர்மேன் ஹனுமான் தான். ஹனுமான் சாலிசா அவருக்கு நல்லா தெரியும், ரொம்ப ரசிச்சு ரசிச்சு கேட்பேன், பார்க்குறேன் யூடியூப்ல ஹனுமான் சாலிசா. அந்த more than five hundred crore views. நான் நினைக்கிறேன் அதுக்கு at least five crore views என்னோட கான்ட்ரிபியூஷன் தான். ஸோ நம்ம குழந்தைக்கு எல்லாம் என்ஜாய் பண்ணிக்கலாம். என்ஜாய் your என்ன சொல்ற, புதுசாக இப்போ யார் இங்கிலீஷில் சிங்கர்ஸ் இருக்கு எனக்கு பியான்சே, அவர் அவரெல்லாம் என்ஜாய் பண்ணிக்கலாம். ஆனால் சைமல்டேனியஸ்லி நம்ம கல்ச்சர்லேயே இருக்கு அந்த பஜன், அந்த ஸ்லோக், அந்த கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு வாட்டி கோவில் போய் அந்த எனர்ஜி அப்சார்ப் பண்ணணும். நான் என் குழந்தைகளுக்கு எவ்வளோ முடியும் நம்ம கல்ச்சர் பற்றி தான் காமிச்சிட்டு அதை தான் காமிக்கிறேன் இப்போ கூட. ஸோ நம்ம பெருமையாக நம்ம கல்ச்சரில் பெருமையாக உங்கள் நீங்கள் உங்கள் ஹாப்பிலி வித் ப்ரைட் நம்ம மதர் டங்கில் பேசலாம். And be proud of our culture, our history and our heritage. நன்றி. பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஹிந்த்.
Thank you, madam, for that wonderful message. Take pride.